சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. இன்று முதல் புன்னகை ராமாயணத்தின் அரண்ய ஸ்பந்தத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். ஆரண்யம்னாலும் காடுன்னு தான் அர்த்தம், அரண்யம் என்றாலும் காடுன்னு தான் அர்த்தம். அப்போ வால்மீகி ராமாயணத்தின் ஆரண்ய காண்டத்தின் சாரத்தை அரண்ய ஸ்பந்தம் என்ற ஸ்பந்தமாக, அதுல ஆரண்யம்னு இருக்கே இதுல அரண்யம்னு இருக்கேன்னு நாம் அதற்காக யோசிக்க வேண்டாம், ஐயப்பட வேண்டாம். ரெண்டு வார்த்தைகளுமே வனம் காட்டைத்தான் குறிக்கும். அப்போ ராமனுடைய வனவாசத்தில் நடந்த சம்பவங்கள். வனவாசத்துல நடந்த முக்கிய சம்பவம் என்னன்னா, ஜடாயுவுக்கு ராமன் மோட்சம் கொடுத்த திருத்தலமான திருப்புள்ளம்பூதங்குடி என்ற திவ்ய தேசத்துக்கே நாம் இப்போது வந்திருக்கிறோம். அப்போ அரண்ய ஸ்பந்தத்தில் முக்கியமான காட்சியே அந்த ஜடாயு மோட்சம். இந்த ஊருக்கே பாருங்கள், புல் அம் பூதங்குடின்னு பேரு. புல் என்றால் பறவையாகிய ஜடாயு. அந்த ஜடாயு தன் பூத உடலை நீத்து முக்தி பெற்ற இடம் என்று இந்த தலமும் அழைக்கப்படுகிறது. காஞ்சி திருப்புட்குழியும் சொல்வார்கள், நாசிக் பஞ்சவட்டியில் நடந்ததாகவும் சொல்வார்கள். வெவ்வேறு யுகங்களிலே ஒவ்வொரு சதுர்யுகத்திலையும் ராமாயணம் ரிப்பீட் ஆகும். வெவ்வேறு சதுர்யுகத்தில் வெவ்வேறு இடங்களிலே பக்தர்களுக்காக ராமன் இப்படி வெவ்வேறு இடங்கள்ல லீலையை செய்திருக்கிறான் என்று நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இன்று திருப்புள்ளம்பூதங்குடி திவ்ய தேசத்திலே அரண்ய ஸ்பந்தத்தை நாம் தொடங்குகிறோம். இந்த அரண்ய ஸ்பந்தத்தில் மொத்தம் 22 ஸ்லோகங்கள் உள்ளன. அந்த 22 ஸ்லோகங்கள்ல முதல் 2 ஸ்லோகங்கள் விராத வதத்தின் போது ராமன் பூத்த புன்னகை. மூன்றாவது ஸ்லோகத்திலிருந்து ஏழாவது ஸ்லோகம் வரை தண்டகாரண்யத்தில் உள்ள ரிஷிகளை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. எட்டாவது ஸ்லோகம் ஜடாயுவை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. ஒன்பதாவது ஸ்லோகம் தனக்காக பஞ்சவட்டியில் பர்ணசாலை அமைத்த லக்ஷ்மணனை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. 10வது ஸ்லோகம் சூர்பனகையை பார்த்து ராமன் பூத்த புன்னகை. 11 மற்றும் 12வது ஸ்லோகங்கள் கரன் தூஷணன் உள்ளிட்ட 14,000 அரக்கர்கள் போருக்கு வந்தபோது ராமன் பூத்த புன்னகை. 13வது ஸ்லோகத்திலிருந்து 16வது ஸ்லோகம் வரை மாயமானாக மாரீச்சன் வந்தபோது ராமன் பூத்த புன்னகை. 17வது ஸ்லோகத்தில் அயோமுகி என்ற அரக்கி வந்தபோது அந்த நேரத்தில் ராமன் பூத்த புன்னகை. 18, 19 ஆகிய 2 ஸ்லோகங்கள் கபந்தன் என்ற அரக்கன் வழிமறித்த வேளையில் ராமன் பூத்த புன்னகை. நிறைவாக 20வது ஸ்லோகத்தில் இருந்து 22வது ஸ்லோகம் வரை சபரி ஆசையோடு பழங்களை தர அதை வாங்கி அமுது செய்து சபரி மோட்சத்துக்கு சாட்சியான போது Rama பூத்த புன்னகை என இப்படி 22 ஸ்லோகங்களாலே ஆரண்ய காண்டத்தில் உள்ள அந்த புன்னகைகளை எல்லாம் ரசித்து அரண்ய ஸ்பந்தமாக வில்லூர் சுவாமி வழங்கியிருக்கிறார். இப்போ அந்த அரண்ய ஸ்பந்தத்தின் முதல் ஸ்லோகத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம். நம்ம சங்கரா டிவிக்காக அமெரிக்காலேருந்து ஸ்ரீ ஊவே சுந்தர் கிடாம்பி என்பவர், அவர் தான் www.prapatti.com என்ற சைட் வச்சிருக்கார். நமக்காக அவர் ஸ்பெஷலா டைப் பண்ணி தமிழ் ஃபாண்ட்லேயே இந்த டெக்ஸ்ட் வழங்குகிறார். அவருக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கொண்டு ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். சிம்ஹான் ஹந்த கஜான் கரான் அபிமிருகான் ஷூலே விதாயோத்வகன் ஆயாத புரதோ வனேதி ககனே திஷ்டன் விராதோப்ரவீத் த்யக்த்வைநாம் பிரமதாம் இமாம் மயி யுவாம் யாத்தம் துருதம் ஜீவனே வாஞ்சா சேதிதி தன்னிசம்ய பவதோ வக்த்ரேனு மந்தஸ்மிதம். இப்ப காட்சி என்னன்னா, தண்டகாரண்யம்ங்கிற காட்டுக்குள்ளே Rama, சீதை, லக்ஷ்மணன் மூவரும் நுழைகிறார்கள். ஏன்னா அரண்ய ஸ்பந்தம்னா காட்டுக்குள்ளதானே போகணும். தண்டகாரண்யத்துக்குள்ளே நுழைகிறார்கள். அப்போ விராதன் என்ற ஒரு அரக்கன் வந்து எதிர்கொள்கிறான். அந்த விராதன் எப்படி இருந்தானா, சிம்ஹான் ஹந்த கஜான் கரான் அபி மிருகான் ஷூலே விதாயோத்வகன். அந்த விராதன் அவன் கையில ஒரு சூலம் வச்சிருக்கான். அந்த சூலத்தின் நுனியிலே பார்த்தால் சிங்கங்கள், யானைகள், கழுதைகள், மான்கள் இதையெல்லாம் குத்தி எடுத்து கொண்டு வருகிறானா. ஒரு சூலத்தின் நுனியில ஒருத்தன் சிங்கம், யானை, மான், கழுதை எல்லாம் குத்தி எடுத்துன்னு வந்திருக்கான்னா அந்த சூலத்தின் நுனி எவ்வளவு பெருசா இருக்கும்? நுனியே எவ்வளவு பெருசுன்னா சூலம் எவ்வளவு பெருசா இருக்கும்? அந்த சூலத்தை ஏந்தி இருக்கும் விராதன் எவ்வளவு பெருசா இருப்பாங்கிறத உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். அப்படி அந்த விராதன் எதிரே வந்தான். வந்து ஆயாத புறத்தோ வனேதி ககனே திட்டன் விராதோ பிரவீத். Rama, நீ சீதையோடும் லக்ஷ்மணனோடும் காட்டுல போய் நிக்கிற, உன் முன்னே நின்று கொண்டு விராதன் பேசினான். என்ன பேசினான்னா, தியக்த்வைனாம் பிரமதாம் இமாம் மயி. இந்த சீதைன்னு ஒரு பெண், அதாவது சீதையை காட்டி சொல்றான், உங்களோடு ஒரு பெண் நிற்கிறாளே, இந்த பெண்ணை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒப்படைத்தால் மயி யுவாம் யாத்தம் துருதம் ஜீவனே வாஞ்சா சேதிதி. உங்க ரெண்டு பேருக்கும், ரெண்டு ஆண்களே ஒரு பெண்ணோடு வந்திருக்கிறீர்கள், உங்க ரெண்டு பேருக்கும் உயிர்ல ஆசை இருந்தா இந்த பெண்ணை என்னிடம் ஒப்படைத்து விட்டு இந்த காட்டுக்குள்ளேயே வராமல் ஓடிவிடுங்கள். இது என்னோட ஏரியா, யாரும் உள்ள வரப்படாது. அந்த பெண்ணை ஒப்படைச்சிட்டு நீங்கள் செல்லுங்கள் என்று அந்த விராதன் சொன்னபோது தன்னிசம்ய பவதோ வக்திரேனு மந்தஸ்மிதம். Rama, அந்த விராதனுடைய வார்த்தைகளை கேட்டு அனாயாசமாக நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் வடுவூரிலே எங்களுக்கு காட்டுகிறாய்ன்னு ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, பெரிய அரக்கன் வரான், கையில சூலம் வச்சிருக்கான், சூலத்தின் நுனியில பார்த்தா சிங்கம், யானை, கழுதை, மானெல்லாம் குத்தி கொண்டு வரான். ரெண்டு ஆடவர்களே ஒரு பெண்ணோட வந்திருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் வாழ ஆசை இருந்தா இந்த ஒரு பெண்ணை எங்கிட்ட விட்டுட்டு நீங்க ஓடுங்கன்னா.
Rama அப்போது நீ புன்னகை செய்தாய். இப்போ அந்த மூன்று விஷயங்கள். ஒண்ணு, புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ராமபிரான் ஏளனமாக புன்னகை செய்தானா. ஏண்டா விராதா, கைப்பிடித்த மனைவியான சீதைய கைவிட்டுட்டு உயிருக்கு பயந்து ஓடுறவன்னா என்ன நினைத்தாய்? என்னானாலும் என்னை நம்பி காட்டுக்கு வந்த சீதையை நான் காக்க மாட்டேனா? அவளை உங்ககிட்ட விட்டுட்டு நான் ஓடுவதாவது என்று விராதனுடைய அறியாமையை நினைத்து ஏளனமாக புன்னகை செய்தான் Rama. அது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, பகவான நாம நம்பி வந்துட்டோம்னா நம்மை கைவிட மாட்டான். காட்டுக்கு ராமனை நம்பி சீதை வந்திருக்கா, அப்போ அவளை காக்க வேண்டியதை தன் பொறுப்புன்னு Rama ஏத்துனுட்டான். இது சீதைக்கு மட்டும் கிடையாது, அது போல Rama தான் கதி. இப்ப புள்ளம்பூதங்குடி சந்நிதியில இருக்கும் இந்த வல்வில் Rama தான் நமக்கு தஞ்சம்னு வந்துட்டோம்னா, இங்க பெருமாளுக்கு திருநாமமே வல் will Raman, வலிமையான வில்லோடு கூடியவன். அப்ப அந்த வில்லை வைத்திருக்கும் Rama நம்ம என்ன கைவிட்டுடுவானா? வலிமையான வில்லை அவன் வைத்திருப்பதே ரட்சிக்கத்தானே. அதனால நம்பி வந்தோரை பகவான் கைவிட மாட்டான். அதுதான் புன்னகை உணர்த்தும் செய்தி. இனி மூன்றாவதாக நம்ம சங்கரா டிவி Kavasam Konnect நேயர்கள் இந்த புன்னகையை உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு விண்ணப்பித்து ரசிக்கிறீர்கள். எல்லாருக்கும் என்ன பலன்? வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோமே. சிம்ஹான் ஹந்த கஜான் கரான் அபிமிருகான் ஷூலே விதாயோத்வகன் ஆயாத புரதோ வனேதி ககனே திஷ்டன் விராதோ பிரவீத் த்யக்த்வைநாம் பிரமதாம் இமாம் மயி யுவாம் யாதம் துருதம் ஜீவனே வாஞ்சா சேதிதி தன்னிசம்ய பவதோ வக்த்ரேனு மந்தஸ்மிதம் என்று சொல்லி வரும் அடியார்களை Rama கைவிடாமல் காத்தருள்வான். எந்த சூழலிலும் பகவான் நம்மை கைவிட மாட்டான், நிச்சயம் காத்தருள்வான். மேற்கொண்டு காட்டுக்குள்ளே நுழைவோம். நன்றி, வணக்கம்.